நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார் என்று யாரை பார்த்து? நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு அது என்ன நன்றி செலுத்துகிற அடியார்னா என்ன அர்த்தம்? இப்போ நீண்ட ஹதீஸில் வரும், மறுமையில் வந்து மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நபியிடத்துலையா போவாங்க. அப்போ யார்கிட்ட போவாங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்டையும் போவாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்லுவாங்க, நூஹ் அவர்களே, அல்லாஹ் உங்களை தான் குர்ஆன்ல அப்தன் ஷகூரா, நன்றியுள்ள அடியாருன்னு சொல்றான், நீங்க எங்களுக்காண்டி அல்லாட்ட பேசுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா குர்ஆன்ல அவர்களை அல்லாஹ் அப்துன் ஷக்கூருங்கிறான். என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவார். என்ன செஞ்சாலும் பாருங்க, சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்டு முடித்த பிறகு சொல்வதல்ல அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு கவலத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஹதீஸ்ல வருது, ஹதீஸ்ல பெருமானார் சொன்னாங்க, ஒரு அடியான் சாப்பிடுகிற ஒவ்வொரு உணவு கவலத்திற்கும் அல்ஹம்துலில்லாஹ், தண்ணி குடிச்சா எடுக்கிறீங்களே அல்ஹம்துலில்லாஹ். இதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹம்துங்கிறது சுக்குருங்கிறது என்னன்னா அதுதான். அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிற அடிமையாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் அவங்கள பாராட்டுறான். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரியமான தோழர் முஆத் இப்னு ஜபல் அவர்களை அழைத்து சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற முறை இருக்குது, ரொம்ப அழகான முறை. சில விஷயங்களை எடுத்ததுமே சொல்ல மாட்டாங்க, கேட்பாங்க மக்களை பார்த்து, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா, அதை செஞ்சால் உங்க பாவங்களை அழிஞ்சு போயிடும், அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். முதலே சொல்ல மாட்டாங்க. முதலே சொல்றதை விட இப்படி கேட்பாங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொரு மாதிரி. முஆத் இப்னு ஜபல் அவர்களிடத்துல பெருமானார் சொன்னாங்க, யா முஆத் இன்னி உஹிப்புக, முஆது நான் உங்களை நேசிக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் மீது எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்க பாருங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, யா முஆத் இன்னி உஹிப்புக், முஆதே உம்மை நான் நேசிக்கிறேன். எனவே ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை ஓதுவதை மறந்துவிட வேண்டாம். உம்மை நான் நேசிக்கிறேன், ஃபர்தான தொழுகைக்கு பிறகு இதை விட்டுறாதேன்னு சொன்னாங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரி வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக். எவ்வளவு அழகான சின்ன துஆ பாருங்க. அஇன்னி அலா திக்ரிக்க, அல்லாஹ் உன்னை திக்ரு செய்ய உதவி செய், வ ஷுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்த உதவி செய், வ ஹுஸ்னி இபாதத்திக் உன்னை அழகிய முறையிலே வணங்க உதவி செய். இதை யாருக்கு? முஆத் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த ஹதீஸுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லும் போது என்ன சொல்லி சொல்லி கொடுத்தாங்க? முஆதை உன்னை நேசிக்கிறேன். முஆத் இப்னு ஜபல் அவர்கள் இந்த ஹதீஸை தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நான் உங்களை நேசிக்கிறேன், இந்த துஆ ஓதுங்க.
தொழுகைக்கு பிறகு. அடுத்து அவர்கள் அவங்க மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது எல்லாருமே இப்படியே சொல்லி கொடுத்தாங்க, எல்லாருமே இப்படியே சொல்லி. அப்படி சில ஹதீசுகள் இருக்கும். அது பெருமானார் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ சஹாபியும் அதே மாதிரியே சொல்லுவார், அடுத்துள்ளவங்க அதே மாதிரியே சொல்லுவாங்க. அதுக்கு ஹதீஸ் கலையில முசல்சல்னு சொல்லுவாங்க. முசல்சல்னா பெருமானார் சொல்லி கொடுத்த அந்த தொடர்ச்சி அப்படியே வரும், எல்லாருமே அப்படியே சொல்லி கொடுப்பாங்க. உதாரணமாக ஒரு ஹதீஸை பெருமானார் சொல்லும்போது தாடியை பிடிச்சிட்டே சொல்லி கொடுத்தாங்க. ஆமன்து பில் கதர், நான் விதியை நம்புகிறேன், தாடியை பிடிச்சாங்க. சஹாபி அனஸ் அவர்கள் அந்த ஹதீஸை தன் மாணவருக்கு சொல்லும் போது தாடியை பிடிச்சிக்கிட்டே சொன்னார், இன்னி ஆமன்து பில் கதர். இல்லை அடுத்து எல்லாருமே தாடியை பிடிச்சிக்கிட்டே அந்த ஹதீஸை சொன்னாங்க. பெருமானாருடைய ஹதீஸின் மீது அவர்களுக்கு அவ்வளோ பற்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிலையை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த நிலையை அப்படியே எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்கு பேர் முசல்சல். அது ஒரு பரக்கத்து. அது அந்த முசல்சல்ங்கிறது ஒரு பரக்கத். இன்றைக்கும் தேவபந்தில் சஹாரன்பூர்ல முசல்சலாத்துகள் அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சியான அந்த ஹதீஸுகளை படிக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அந்த மஜ்லிஸில் மக்கள் நிறைய கூடுவாங்க. நோயாளிகளுக்கு தண்ணி ஓதி பார்க்கறதுக்கெல்லாம் வைப்பாங்க. இந்த இப்போ சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி ஹதீஸ் தான் முசல்சல். பெருமானார் என்னென்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தொடர்ச்சியாக சொல்லுவாங்க. அருமையானவர்களே, தொழுகைக்கு பிறகு இந்த துவா, யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்த எனக்கு உதவி செய். அருமையானவர்களே, பாக்கியம்ங்கிறது இதுதான். காஃபிர்களை பார்த்து பாக்கியசாலிகள் நினைக்கிறது எவ்வளோ பெரிய அவமானம். அல்லாஹ்வை நினைக்காதவன், அல்லாஹ்வை பற்றி சிந்திக்காதவன், சிறுநீர் கழித்து விட்டு கழுவாதவன். சில நேரங்களில் நமக்கு கூட அப்படி தோணும், யாரையும் பார்த்து அப்படி நினைக்கக்கூடாது. இன்னைக்கு அப்படியே போயிட்டு இருக்கிற மருசாவுக்கு ஒருத்தன் நின்றுக்கிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கிறான். அல்லாஹ் இப்படியெல்லாம் நம்மை ஆக்காமல் ஒரு அழகான தீனை கொடுத்தான், ஒரு அழகான மார்க்கத்தை கொடுத்தான், ஒரு பண்பாடான ஒழுக்கமான மார்க்கத்தை கொடுத்தானே, அதுக்கு எது எது என்ன ஈடாகும்? அதற்கு இவங்களா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது, இந்த காபிர்களா பாக்கியவான்கள் என்று நினைக்கிறது, இது எவ்வளோ பெரிய நன்றி துரோகம் இது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த பாக்கியத்துக்கு முன்னால என்ன இந்த உலகத்துல அவங்க அனுபவிச்சிட முடியும்? அவங்க நாளைக்கு நரகத்துல அனுபவிக்க போகிற தண்டனை அதை நாம பார்த்தோம்னு சொன்னா, இந்த உலகத்துல அவனுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கறது, அவன் ஆசைப்படுறதையெல்லாம் கொடுக்கறது, அதெல்லாம் சரிதான், புரியுதுங்களா? அதனால என்றைக்குமே நமக்கு கிடைச்ச இந்த நியமத்தை தயவு செய்து துச்சமா நினைச்சிடாதீங்க, ஈமான் பறி போயிடும். அது ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது என்பது உள்ளத்தால இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தது நம்பணும். ரெண்டாவது.